ஓம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தலரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவிப் பெரும் கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். ஓம். உலக முதல்வனை வாலறிவனை மலர்மிசை ஏகியவன் தன்னை வேண்டுதல் வேண்டாமை இல்லாத இறைவனை பொறிவாயில் ஐந்தவித்தான் தன்னை தனக்குவமை இல்லாத அறவாழி அந்தணனை எண்குண இறைவனை போற்றி. அமைதியான ஆனந்த ஆன்ம வித்தை அருளும் ஓங்கார குருநாதர் மலர்பாதம் தலைமேற்கொள்வாம். ஓம். அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் பொருட்பாலில் இருக்கக்கூடிய அறிவுடைமை என்ற அதிகாரத்தை படிக்கத் தொடங்கியிருக்கிறோம். அறிவுடைமை, சுயமாக சிந்திக்கின்ற ஆற்றல், இது எவ்வளவு முக்கியம் என்பதை திருவள்ளுவர் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். முதல் குறளிலே சொன்னார், அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். அறிவுதான் நமக்கு பாதுகாப்பு, அதுதான் படைக்கருவி. அறிவு சரியாக இருந்ததுன்னு சொன்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம், நம்ம ரொம்ப வலிமையுடன் இருக்கிறோம்னு அர்த்தம். எல்லா வலிமைகளிலும் முதன்மையானது அறிவு வலிமைதான். அதற்கு நல்ல உடல் வலிமை இருக்கலாம், பணபலம் இருக்கலாம், என்ன இருந்தாலும் அறிவு சரியாக இல்லைன்னு சொன்னா எல்லாமே வேஸ்டா போயிடும், எதுக்குமே பயன் கிடையாது. ஆனா அறிவு வலிமை, நன்றாக சிந்திக்க தெரியும், பகுத்தறிய தெரியும், எது சரி எது தவறு என்று தெரியும், அந்த நல்ல வழியில போவதற்குரிய ஒரு அறிவு வலிமை இருக்கிறது அப்படின்னா ரொம்ப உயர்ந்த விஷயம். இறைவனுடைய அருள், நம்முடைய முயற்சி எல்லாம் சேர்ந்தது அது. இரண்டாவது குறட்பால திருவள்ளுவர் ரொம்ப அழகாக அறிவை நமக்கு இதுதான் அறிவு என்று வரையறுத்து கூறினார். அறிவின் இலக்கணம் கூறினார். என்ன சொன்னார்? சென்ற இடத்தால் செலவிடா தீதொரியி நன்றின் பால் உய்ப்பது அறிவு. மனம் போனபடி போகாமல் தீயவற்றிலிருந்து விலக்கி மீட்டெடுத்து நல்லனவற்றில் நம்மை சேர்ப்பது எதுவோ, ஈடுபடுத்துவது எதுவோ அதுவே அறிவாகும் அப்படின்னு சொன்னார். அறிவுக்கு பல்வேறு பரிமாணங்கள் இருக்கின்றன. அறிவு அப்படின்னா அதான் அறிவுன்னு டிஃபைன் பண்ண முடியாது. திருவள்ளுவருடைய ஒரு ஒரு டெபினிஷனும் மிக ஆழமானது, அற்புதமானது. அதுவே நம்மை சிந்திக்க தூண்டுவது. அறிவுனா இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப எப்படி சொல்லியிருக்காரு? கெட்டதுல இருந்து மீட்டெடுத்து நல்லதுல நம்மை சேர்ப்பது. ஒரு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம்ல. யாராவது ஒரு தவறான இதுல பண்ணிட்டாங்கன்னா அறிவு இருக்கா, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்போம்ல. அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்? அறிவு இருந்தா நம்ம சரியானதை தான் பண்ணுவோன்றது அண்டர்ஸ்டுட். ஆனா பெரும்பாலான நேரங்கள்ல அறிவு இருந்தாலும் ஆசை வயப்பட்டு டெம்டேஷன்னால நம்ம பொருந்தாத விஷயங்களை கூட செய்வோம். கரெக்ட் தானே? அதனாலதான் கிருஷ்ணர் வந்து அறிவை ஆசை மூடி இருக்கிறது அப்படின்னு சொன்னார். ஆவிருத்தம் மூடி இருக்கிறது. அறிவு இருக்கு, ஆனா அறிவு மேல ஆசை போட்டு மூடி இருக்கு. ஆசை பவர்ஃபுல்லா இருக்கு, அறிவு வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்? ஆசை சொல்றபடிதான் நடக்கும். அறிவு அங்க வேலை செய்யாது. அறிவு சொல்லிட்டு இருந்தாலும் மௌனமா சில வீடுகள்ல வந்து வயதானவர்கள் வந்து முணுமுணுத்துட்டே இருப்பாங்க தெரியுமா, இதெல்லாம் சரியில்லை அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஒரு மந்தமான ஒரு குரலாக அறிவு ஒலித்து கொண்டிருக்கும். இவன் மனம் போனபடி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பான். இல்ல, அறிவு டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையை நடத்துவது அறிவாக இருக்க வேண்டும். அறிவுபூர்வமான வாழ்க்கை தான் மிகச் சிறந்தது. அதுதான் நமக்கு நல்லது பயக்கும். அதுதான் நீண்ட நாளைக்கு நமக்கு இன்பத்தை தரும். உணர்ச்சி பூர்வமான வாழ்க்கை நம்மை படுகுழியில் தள்ளும். நான் என்னோட இமோஷன்ஸ் படிதான் வாழ்வேன்னா இமோஷன்ஸ் என்ன ஆகும்? திடீர்னு பாத்தீங்கன்னா வடிஞ்சு போயிடும், ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். எல்லா நேரமும் எல்லாராலையும் அப்படியே இமோஷனல் பர்சனாலிட்டியா இருக்க முடியாது. நம்ம இமோஷன்ஸுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கு, எங்க வெளிப்படுத்தணும்னு இருக்கு. எல்லா நேரமும் வந்து நம்ம எப்படி நடந்துப்போம், என்ன பேசுவோங்கிறதே ப்ரெடிக்ட் பண்ண முடியாதபடி இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்ல. நமக்கே தெரியாது நம்ம எப்படி நடந்துப்போம்னு. அதான் ஒரு ஜோக் சொல்லுவாங்க. ஒருத்தர் சொன்னாரா, என்னை கோவப்படுத்தாத, நான் கோவம் வந்தா என்ன செய்வேனே தெரியாது. என்ன செய்வீங்க? அதான் தெரியாதுன்னு சொன்னேன்ல. அந்த மாதிரி கோவம் வந்தா எல்லாத்தையும் தூக்கி எறிவாங்களா இருக்கும், ஒரு ஆளைய கொலை பண்ணுவாங்களா இருக்கும், என்ன வேணா. அப்படி அல்ல. அறிவுபூர்வமான வாழ்க்கை காலையிலிருந்து இரவு படுக்க போகும் வரை, அதே போன்று சாகும் வரை ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்க போகிறது, இப்படிப்பட்ட எண்ணங்களைத்தான் நான் வந்து எண்ண போகிறேன், என்டர்டெயின் பண்றேன், இந்த மாதிரி தாட்ஸ் தான் என் மனசுல இருக்கும், வரும். வாசனை காரணமாக, கர்ம வினைகள் காரணமாக தவறான எண்ணங்கள்லாம் வரும். வந்தா ஒரு நிமிஷத்துல நான் அதை வந்து இக்னோர் பண்ணுவேனே தவிர அதை கண்டு பயப்பட மாட்டேன்.
ஐயோன்னு கதறி துடிக்க மாட்டேன், அது கூட போகவும் மாட்டேன், அதை அப்படியே விட்டுடுவேன். எனக்கு தெரியும் எந்த விஷயம் எந்த மாதிரி திங்கிங் பேட்டர்னை என்டர்டெயின் பண்ணா எந்த மாதிரி சிந்திக்கின்ற அந்த முறை இருக்கே, எது எனக்கு நல்லதை தருங்கிற அறிவு எனக்கு இருக்கும். ஆக அப்படிப்பட்ட உயர்ந்த மேலான எண்ணங்களை மட்டுமே நான் சிந்திப்பேன். அதுக்குதான் சத்சங்கம் ரொம்ப முக்கியம். அதற்காக தான் மகான்களை தேடி தேடி போறோம். எப்போதும் மகான்கள், பெரியவர்கள், அதே மாதிரி அந்த திருக்கூட்டத்துல இருக்கக்கூடிய அடியவர்கள், இந்த மாதிரி சத்சங்கத்துல இருக்க இருக்க நம்மையும் அறியாமல் நம் மனம் உயர்ந்த எண்ணங்களையே நினைக்கும். கொஞ்சம் கீழே போனாலும் திரும்ப மேல வந்துரும். நாம் பேசுகின்ற சொற்கள் பண்படும், நம்முடைய செயல்கள் பண்படும். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா அறிவுபூர்வமாக வாழ தொடங்கி விடுவோம். ஒரு டிப்பு நான் கொடுக்கறது வந்து சத்சங்கத்துல இருந்தாலே, ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரவச்சனம் இருக்கும். அந்த பிரவச்சனத்துல வந்து ஒரு மகாத்மா நல்லா வந்து இதிகாசங்களிலும் வேதங்களிலும் இருக்கக்கூடிய உயர்ந்த விஷயங்களை சொல்லுவார். அது அறிவுபூர்வமானதாக இருக்கும். அதை நாம் கடைபிடிக்க தொடங்குவோம், சிந்தனையை திருத்திக் கொள்வோம். இவ்வளவு விஷயம் அதுல அமைஞ்சிருக்கு. அறிவுபூர்வமான வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்தது. அதுதான் நமக்கு வந்து வாழ்க்கையில உண்மையான அமைதியை, ஆனந்தத்தை தரக்கூடியது. ஆக இந்த கருத்துக்கள்லாம் பார்த்துட்டு இப்ப மூணாவது குறளுக்குள்ள போறோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ரொம்ப முக்கியமான ஒரு குறள். இதே போன்று ஒரு குறள் வந்து மெய்யுணர்தல் அதிகாரத்திலே கூட இருக்கு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அத்வைத வேதாந்தத்தின் சாரம் அப்படின்னு சொல்லி அந்த குறட்பாவை நம்ம மெய்யுணர்தல் அதிகாரத்துல பார்த்தோம். அது குறள் எண் வந்து 355. இந்த குறள் வந்து 423. என்ன சொல்றார் திருவள்ளுவர்? எப்பொருள், ஏதேனும் ஒரு பொருளை அல்லது விஷயத்தை, யார் யார் வாய் அப்படின்னா எவர் சொன்னாலும், எவர் சொல்லி கேட்பினும் கேட்டாலும், யாரோ ஒரு விஷயத்த சொல்றாங்க, யார் சொன்னாலும் சரி, அதை கேட்டாலும் அப்பொருள், அந்த பொருளின் விஷயத்தின் மெய்ப்பொருள், மெய்ப்பொருள்னா உண்மையான பயனை காண்பது, புரிந்து கொள்ள வல்லமை உடையதாக அறிவு, அறிவு அமைய வேண்டும், பண்படுத்தப்பட வேண்டும். யாராவது ஒரு விஷயத்த சொல்றாங்க, அந்த விஷயத்த நம்ம கேட்கும் போது அதோடைய உண்மையான பொருள் என்ன, உண்மையிலேயே அது அவங்க சொல்றதோடைய சாரம் என்ன, உண்மையான பயனை புரிந்து கொள்ள வல்லமை உடையதாக நம்முடைய அறிவு இருக்க வேண்டும். நுண்ணறிவுன்னு பேரு.
இன்னைக்கு இருக்கிற அந்த சோசியல் மீடியா உலகத்துல எவ்வளவு முக்கியமான குறள் அப்படின்னு இதை கேட்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு ஃபேக் இன்ஃபர்மேஷன் வருது. ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது யாரோ ஒரே ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குது, ஒரு தமிழ்நாட்டுல ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொன்னா அதை பத்தி போறவங்க வரவங்க எல்லாம் ஒரு கருத்து சொல்றாங்க. அது அவரவர்கள் பார்வை. ஆனா சொல்லும் பொழுது ஆத்தென்டிக்கா அவங்களே நேரா போய் பார்த்த மாதிரி சொல்றாங்க. எவ்வளவு திரித்து கூறப்படுகின்றன, எவ்வளவு வந்து மறைத்து கூறப்படுகின்றன, எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியுடன் கூறப்படுகின்றன, எத்தனை விஷயங்கள் வந்து மூடி மறைச்சு ஏதோ ஒரு விஷயத்த வந்து இது நிலைநாட்டுறதுக்காக கூறப்பட்டிருக்கு. எவ்வளவு வந்து ஓரம் சாருதல்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம முதல்ல என்ன பார்ப்போம், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர், அப்புறம் அவங்க எந்த கம்யூனிட்டியை சேர்ந்து என்னெல்லாம் பாக்குறாங்க. ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அது அவங்க சொன்னதுனாலே அந்த விஷயம் ஆத்தென்டிக் கிடையாதுன்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு கருத்தை நாம் ஒரு மனிதர் மீது ஏற்றி வைத்திருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள்லாம் அப்படி கிடையாது. ஒரு நல்ல விஷயத்தை சுகாதபி சுகாதபின்னு சொல்லுவாங்க. ஒரு கிளி சொன்னாலும் கேட்டுப்பாங்க, சுக மகரிஷியே சொன்னாலும் கேட்டுப்பாங்க. நல்ல விஷயத்தை, உயர்ந்த விஷயத்தை யார் சொன்னாலும் உயர்ந்த விஷயமாக இருந்தால் ஏற்றுக்கொள்வார்கள். விஷயத்தை தான் பார்ப்பாங்களே தவிர யார் சொன்னாங்க அப்படிங்கிறது அங்க வந்து மேட்டர் கிடையாது. ஒரு குழந்தை சொன்னா கூட உயர்ந்த விஷயமாக இருந்தால் ஏற்றுக்கொள்வார்கள். நம்ம வந்து ஒருத்தங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனாலே அது கரெக்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பிடிக்காதவங்க ஒருத்தங்க சொல்லிட்டாங்க அதனால அது தவறாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. விஷயம் என்னன்னு பாரு, அது உண்மையிலேதான் பிரயோஜனமா இருந்தா அதை எடுத்துக்கோ, இல்லைன்னா கடந்து போ, விட்டு விடு. இது நம்ம பண்ணவே மாட்டேங்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் வாட்ஸ்அப்ல வருது, அதுல வருது, இதுல வந்து ஃபேக்கு. அது நம்ம ஃபேக்குன்னு கூட தெரியாம நிறைய பேருக்கு இன்னும் ஃபார்வர்ட் வேற பண்ணுவோம். அதுக்கப்புறம் யாரோ சொல்லுவாங்க இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு தவறான தகவல்கள். இந்த தகவல் தொழில்நுட்ப காலத்துலதான் தகவல்களும் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான மூழ்கடிக்கின்ற தகவல்கள், தவறான தகவல்கள், இதுக்கு நடுவுலதான் நீந்திட்டு இருக்கோம் நம்ம. சரியான ஒரு விஷயம் நம்ம காதுக்கு வந்து சேர்றதுக்கு நம்ம அனந்த கோடி ஜென்மால புண்ணியம் பண்ணிருக்கணும் போல இருக்கு. ஆத்தென்டிக் சோர்ஸ் அது தேடுறதுக்கு யாருக்குமே வந்து பொறுமை கிடையாது. ஒரு விஷயத்த பார்த்த உடனே இவங்க ஒண்ணு மனசுல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துருவாங்க, ஒரு முடிவு எடுத்துருவாங்க, தோணினதெல்லாம் பேசுவாங்க. இது சரியா இந்த அப்ரோச்? நீங்க நினைச்சு பாருங்க, யாரோ ஒரு பெரிய ஒரு ஒரு புகழ் பெற்ற ஒருவர் இறந்து போகிறார், வயது மூப்பின் காரணமாக இறந்து போறாருன்னு வச்சுக்கோங்க. அதை பத்தி எவ்வளவு யூடியூப் சேனல்ல எவ்வளவு பேர் பேசுறாங்க, டாக்டர்ஸ் பேசுறாங்க, அவருடைய மரணத்தை தடுத்திருக்கலாம் அப்படின்லாம் பேசுறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி நீங்க மரணத்தை தடுப்பீங்க? அதாவது டாக்டர்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர்கிட்ட போய், நம்பகமான டாக்டர்கிட்ட போய் நம்ம வைத்தியம் படிப்போமே தவிர ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கை மருந்தா சில விஷயங்கள் சில சஜஷன்ஸ் எடுத்துக்கலாமே தவிர யூடியூப்ல இருக்கிற டாக்டர் சொல்றபடிலாம் நம்ம வைத்தியம் பாத்துக்க முடியுமா?
அதுல இருக்கிறதெல்லாம் ப்ரிகாஷன். அவங்க சொல்றதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சொல்லுவாங்களா இருக்கும். ஒரு சிலது நமக்கு பொருந்தும், ஒரு பல விஷயங்கள் நமக்கு பொருந்தாது. நம்முடைய உடல் வேறு, நம்முடைய உணவு பழக்கம் வேறு, நம்முடைய பல விஷயங்கள் வேறா இருக்கும். ஆனா நம்ம ஒரு ஆர்வ கோளாறுனால இதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். அப்போ எப்பொருள் எந்த விஷயத்தை பற்றி வேண்டுமானாலும் யார் யார்வாய் கேட்பினும், யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்ப்பொருளை காண்பது. அவங்க சொல்றதோடைய எசன்ஸ் என்ன, முதல்ல வந்து அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பார்க்கணும். அது அங்க வந்து நம்மள எந்த விதமான சாயமும் பூசாம உள்ளது உள்ளவாரி பார்க்கணும். கிருஷ்ணர் நிறைய இடத்துல கீதையில தத்துவத்தக வேத்தி, தத்துவத்தக வேத்தி அப்படின்னா என்ன, உள்ளவாறு அறிகிறானோ, உள்ளவாறு அறிகிறானோ, இருக்கிறத இருக்கிற மாதிரி பாருப்பா, நீ சாயத்தை ஏத்தி பார்க்காத, உன்னுடைய பார்வை, உன்னுடைய, அதாவது நம்ம ஆல்ரெடி மனசுல ஏகப்பட்ட ப்ரீகன்சீவ்டு நோஷன்ஸ் வச்சிருக்கோம். ஒரு ஒரு விஷயத்தை பத்தியும் ஒரு ஒரு மனிதரை பத்தியும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அந்த லைட்ல தான் பாக்குறோம். அப்படி இல்லாமல் ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு சம்பவத்தை, எதை வேணாலும் இருக்கிறது இருக்கிற மாதிரி பாக்குறதுக்கு எவ்வளவு ஒரு சமமான மனநிலை வேண்டும் தெரியுமா? விருப்பு வெறுப்பற்ற தெளிந்த அறிவு பார்வை வேண்டும். அததான் இங்க அறிவுன்னு சொல்றார் திருவள்ளுவர். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறார். அவனால பார்க்க முடியல. அப்புறம் அவனுக்கு தெய்வீகமான கண்களை கொடுத்தார். அது என்ன தெய்வீகமான கண்? புதுசா ஏதாவது கண்ணாடி போட்டு விட்டாரா? நம்மளாம் அந்த 3D 4D படம் எல்லாம் பார்க்க போறோமே அது மாதிரியானா? இல்ல, விருப்பு வெறுப்பற்ற தெளிந்த அறிவு பார்வையை அருளினார். வாழ்க்கையின் இருமை அனுபவங்களை உள்ளது உள்ள மாதிரி, எப்படி நல்ல விஷயங்களை சந்தோஷமா நம்ம வந்து அப்படியே வரவேற்கிறோமோ அதை வந்து ரொம்ப அதுல துள்ளி துடிக்கவும் துள்ளி குதிக்கவும் வேண்டாம். ஓகே, அதுவும் பார்ட் ஆஃப் லைஃப். பெரிய பூகம்பம், விரும்பத்தகாத விபத்துகள், துர்மரணங்கள், நம்மளால வந்து கற்பனை கூட செய்ய முடியாத, ஜீரணிக்க முடியாத மரணங்கள், அதெல்லாம் கூட பார்ட் ஆஃப் லைஃப் தான். சொல்ல முடியுமா? எப்படி வாழ்க்கையின் ஒரு பக்கத்தை ரசித்து விட்டு இன்னொரு பக்கத்தை ரசிக்க மாட்டேன் என்று நம்ம ரெசிஸ்ட் பண்றோம் இல்லையா? அப்படி அல்லாமல் வாழ்க்கையை உள்ளபடி பார்க்கிறதுன்னு அந்த இடத்துல அர்த்தம். அது வேதாந்தமான தத்துவமான அர்த்தம். இங்க என்னன்னா, பொதுவாகவே உலக வழக்குல மனிதர்களோடு பழகும் பொழுது எதை பத்தி நம்ம quick, we are very quick in judging. நம்ம திங்க் பண்றதை விட ஜட்ஜ் பண்றது தான் அதிகம். சிந்திக்க மறுக்கிறோம், டக்குன்னு ஒரு முடிவெடுத்துருவோம். அவங்க அப்படிதான், இவங்க இப்படிதான் லேபிள் போட்டிடுறோம். அப்படி கிடையாது. எந்த மனிதரை பற்றியும் நம்மளால முழுமையா இப்படித்தான்னு நம்மளால லேபிள் ஒட்ட முடியாது. நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச ஃபியூ இன்டராக்ஷன்ஸ் வச்சு ஒரு மனிதர் இப்படித்தான்ற முடிவுக்கு நம்ம வரோம். அது தவறு. அது சரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது நம்மளும், அது உங்களுடைய பார்வை, உங்க திருஷ்டி, அவ்வளவுதான். ஒருத்தர் சொன்னார், சராசரி மனிதன்னு சொல்றோம்ல, ஆவரேஜ் மேன் அப்படின்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது. எங்க இருக்கான் சராசரி மனிதன்? ஒரு ஒரு மனிதனும் யுனிக், ஒரு ஒரு மனிதனும் தனித்தன்மையாக தன்மையுடன் அவனவன் கர்ம வினைப்படி ஏகப்பட்ட இதோட பிறந்திருக்கான். ஒரு குறிப்பிட்ட மனிதர் குறிப்பிட்ட சூழ்நிலையில எப்படி நடந்துப்பார் அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும்.
அதனால நம்ம யாரோ ஒருத்தர் நல்லவர்னோ கெட்டவர்னோ நம்ம வந்து எல்லா நேரமும் அந்த லேபிளோட சுத்திட்டு அலையறோம். ஆக்சுவலா வந்து இந்த குறளை நன்றாக யோசிச்சோம்னு சொன்னா நம்மளால உலகத்துல யாரையுமே வெறுக்க முடியாது. யாரையும் அளவுக்கு அதிகமா நீ அப்படியே அன்பு செலுத்துறேங்கிற பேர்ல வந்து உணர்ச்சி வசப்படவும் முடியாது. உள்ளது உள்ள மாதிரி வாழ்க்கையை பார்ப்போம். அதுக்குன்னு ரொம்ப வரட்டுத்தனமா மாறிடுவோம்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அவங்க சொல்றதுல இருக்கக்கூடிய உயர்ந்த விஷயங்களை எடுத்துக்கோ. அதாவது பெண்கள் சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்துல வந்து பெண்கள் சொல்லி நிறைய கேட்டிருக்காங்க, பெண்கள் கேள்விகளும் கேட்டிருக்காங்க, பெண்கள் வந்து ஆச்சாரியர்களாகவும் இருந்திருக்காங்க. வேதங்கள்லாம் வந்து மந்திரங்களே அருளி செஞ்சிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. அதாவது ராமர் வந்து சீதைட்ட எப்படி பேசுறாருங்கிறத படிச்சு பார்த்தா தானே தெரியும். ராமர் ஒரு இடத்துல கூட நீ பொம்பளை தானே வாய மூடுன்னு சொல்றது இல்ல. சீதா தேவி கேள்வி தைரியமா பேசுறா, உற்சாகமா பேசுறா, உரிமையோட பேசுறா. ராமரும் மதித்து பதில் கூறுகிறார். யார் யார் வாய் கேட்பினும். அதாவது மனைவினா மட்டும் பெண்ணா மட்டும் அது போன்ற ஒரு பார்வை நம்முடைய இதிகாசத்திலேயோ வேதத்திலேயோ இல்லை. பிற்காலத்துல வந்த சாஸ்திரங்களை நிறைய இருக்கு, இல்லைன்னு ஒத்துக்கதான் செய்யறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா சோர்ஸ பார்த்தோம்னா அப்படி இல்லை. எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு சாஸ்திரமாக இந்த சாஸ்திரங்கள் இருந்திருக்கின்றன. எது? வேதங்கள், இதிகாசங்கள், குறிப்பா ராமாயணம், ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம். அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் நிறைய இது இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அதாவது காலத்துல பாத்தீங்கன்னா மிடீவியல் பீரியட்னு சொல்ற காலத்துல எல்லா உலகத்துல இருக்கிற அத்தனை நாடுகளுடைய சரித்திரங்களையும் பார்க்கும்போது பெண்களை அடக்கினது ஒடுக்கினதெல்லாம் இருக்கு. ஆனா ஆரம்ப காலத்துல அப்படி அல்ல. ஆரம்ப காலம்னு சொல்லும்போது வேத காலம், ராமாயண காலம் அப்படிலாம் பார்க்கும் பொழுது எதுக்கு சொல்ல வரோம்னா, ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னா உடனே வந்து ஜட்ஜ் பண்ண வேண்டாம். அதை கேட்கும் போது எந்த ஒப்பீனியனும் ஜென்ரேட் பண்ணாம அப்படியே கேட்டு ஓகே அப்படி வச்சுக்கணும். உடனே நம்ம வந்து அதை பத்தி ஒரு தீர்ப்பு எழுத ஆரம்பிச்சிடுறோம். நேத்தி கூட ஏதோ ஒண்ணு படிச்சிருந்தேன். அதாவது நம்ம வந்து ஒரு நிமிஷமா ஜட்ஜ் பண்ணிடுறோம். ஆனா கோர்ட்ல இருக்கிற ஜட்ஜ் வந்து வருஷக்கணக்கா ஜட்ஜ்மெண்ட் எழுத அவ்வளவு டைம் எடுத்துக்கிறாங்க. பாவம், ஒரு கேஸ்ல வந்து 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு கூட தீர்ப்பு சொல்றாங்க. ஆனா நம்ம ஒரே நிமிஷத்துல தீர்ப்பு. ரொம்ப மோசமானவன், ஐயோ அவர் ரொம்ப கிரேட் அப்படிம்போம். ரெண்டுமே உண்மை கிடையாது. எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் வந்து மிருகமும் உண்டு, கடவுளும் உண்டு, எல்லாம் கலந்த கலவைதான். அப்பப்ப அது அது வெளிப்படும். நம்ம என்ன செய்யணும்னா முயற்சி பண்ணி இந்த தெய்வ விஷயங்களை நன்றாக, தேவர்களும் உண்டு அசுரர்களும் உண்டு, அந்த தேவர்கள்னு சொல்லக்கூடிய நல்ல அம்சங்களை வளர்க்க வேண்டும், குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், தீய குணங்களை அழிக்க வேண்டும். நம்ம கிட்ட இருக்கிற தீய குணங்களை வெளிப்படுத்துறதை குறைச்சுக்கணும். அதுதான் பண்ண முடியுமே தவிர யாருமே 100% இவர் தான் மிஸ்டர் மகாத்மா, நீங்க காட்டுங்க பார்க்கலாம், யாராவது ஒருத்தரை வந்து விமர்சனத்திற்கு ஆளாகாத ஏதாவது ஒரு தலைவர் உண்டா? அரசியல் தலைவர் உண்டா? அல்லது ஒரு கடவுளின் அவதாரம் தான் உண்டா? ராமரை திட்டுறவங்க இல்லையா? கிருஷ்ணரை திட்டுறவங்க இல்லையா? கடவுளை கூட விட்டு வைக்கிறது இல்ல. வேற வேற பார்வைகள் இருக்கின்றன. ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அதோடைய சாரம் என்ன, அதோட உண்மையான பயன் என்ன, அதுல இருந்து எனக்கு என்ன, நான் டேக் அவே என்ன.
நம்மை நாம் உயர்த்தி கொள்வதற்கு என்ன விஷயம் இருக்கு? செல்ஃபிஷ்னஸ்ல இல்ல, எனக்கும் சமூகத்திற்கும் இது பயன்படுமா? அது போன்ற விஷயங்களை யாரு சொன்னாலும் ஏத்துக்கலாம். ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா, இந்த அணில் இருக்கு இல்லையா, அணில் வந்து ராமர் மடியில வந்து வச்சு தடவினார், அதனாலதான் அந்த 3 கோடு இருக்குன்னு எல்லாம் சொல்றோமே, அணில் சேவை செய்தது. இந்த விஷயம் வால்மீகி ராமாயணத்துல இல்ல, ஒரிஜினல்ல இல்ல. இதை யார் சொல்றா அப்படின்னா தொண்டரடி பொடி ஆழ்வார் சொல்கிறார். ஆழ்வாருடைய பாசுரத்துலதான் இது வந்து ரெக்கார்ட் ஆகுது. அதற்கு முன்னாடி சங்க பாடல்ல இது வருதுன்னு சொல்றாங்க. இது வால்மீகி ராமாயணத்தில் வராத விஷயமாக இருந்த போதிலும் ரொம்ப நல்ல விஷயம். சேவை மனப்பான்மையையும் எளிமையையும் உற்சாகத்தையும் அந்த அணிலிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். சலமிலா அணிலம் போலே. அதனால இதை என்ன பண்றாங்கன்னா பெரியவங்க எல்லாரும் கோட் பண்றாங்க. இதை சொல்லாத பெரியவர்களே கிடையாது. அத்தனை பௌராணிகர்களும் உபன்யாசகர்களும் அணிலை பத்தி சொல்றாங்க. யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதால ஒரு பயன் இருக்கே. என்ன பயன்னா, நான் உயர்ந்த பண்புகளை கற்றுக்கொள்கிறேன் அதுல இருந்து. அந்த அணில ரோல் மாடலா வச்சுக்கலாம். நான் வந்து அணில் நினைக்கலையே, எனக்கு வந்து குரங்கு மாதிரி எனக்கு வலிமை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு வேஸ்ட் அப்படின்னு நினைக்கல பாத்தீங்களா. அணில் வந்து செல்ஃப் மோட்டிவேட்டட், என்னால முடியும் அப்படின்னு நினைச்சு அந்த மணல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் அந்த கற்களின் இடையில் நிரப்புகிறதுன்னு சொன்னா எவ்வளவு ஒரு மனசு எப்படி இருக்கு பாருங்க. தன்னம்பிக்கை எப்படி இருக்கிறது, உற்சாகம் எப்படி இருக்கிறது, எளிமை இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனாலதான் ராமர் அதை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்றாரு. ஆக இப்படிப்பட்ட நம்ம பாட்டுக்கு நம்மளோட வழியில நம்ம சேவை செஞ்சுட்டே இருந்தோம்னா கடவுள் நம்மை கவனிப்பார். அவர் வந்து அவர் நம்மிடம் மகிழ்வார், நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டியதெல்லாம் அருள்வார். அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. வால்மீகி ராமாயணத்துல இல்லதான், ஆனா நல்ல விஷயமா இருக்கே, அதை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி அங்க ஏதாவது வந்து யார் சொல்லியிருந்தாலும் சரி, வால்மீகியோ வியாசரோ அந்த மாதிரி பெரிய ஞானி வேதத்துல எதுவும் கை வைக்க மாட்டாங்க. ஆனா சில விஷயங்கள் வந்து நமக்கு புரிஞ்சுக்க முடியாம இருந்தா அதை விட்டுருவாங்க. மகான்களுடைய போக்கே எப்படின்னா, அவங்க ஒரு பர்சனை டிஃபெண்ட் பண்ணவே இறங்க மாட்டாங்க. அதாவது அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க, நம்மளால முடிஞ்சா புரிஞ்சா அக்செப்ட் பண்ணிப்போம், இல்லைன்னா அதை வந்து நம்ம வெறுக்கிறது, கிரிட்டிசைஸ் பண்றது, அதை எடுத்து வந்து இது தப்பு, நானே வியாசட்டே நான் வந்து தப்பு கண்டுபிடிச்சிட்டேன், ஆதிசங்கரர் சொன்னதே தப்பு, அந்த மாதிரி இதுக்கு போக மாட்டாங்க. நமக்கு புரியல, நம்மளால இந்த பாயிண்ட் கொஞ்சம் நெருடலா இருக்கு, அவ்வளவுதான், அங்கேயே விட்டுட்டு நல்ல அம்சங்களை எடுத்துக்கொள்வோம். மனிதர்கிட்ட வந்து அதனால இவர் எழுதின எல்லா புஸ்தகமும் வேஸ்ட், அதனால யாரும் இனிமே வியாசர் எழுதினதை படிக்காதீங்க, அதனால இனிமே வால்மீகி எழுதினதை படிக்காதீங்க, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. மனிதர் முக்கியம் அல்ல, விஷயம் முக்கியம். அவங்க சொல்ற விஷயம் என்னங்கிறத பாப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு எளிமையான ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய விஷயத்த சொன்னா அதை ஏத்துப்பாங்க. ஒரு பெரிய மகான் கூட ஒரு பொருந்தாத விஷயத்த சொல்லிட்டு அதை வந்து பெருசா எடுத்துக்கணும்னு அவர் சொன்னதுனாலே எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் நான் சொல்ல ஒரு விஷயம். ஆக எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதோடைய சாரம் என்னன்னா, எந்த மனிதரையும் அளவுக்கு மீறி நம்ம வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டாங்கன்னு தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே இனிமே அவங்க என்ன சொன்னாலும் கரெக்ட் தான் அப்படின்ற இதுக்கும் போக வேண்டாம். ஒருத்தங்களோட பின்புலம் ஒரு மாதிரி இருக்கிறதுனாலேயே அவங்க என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்க தேவையில்லைங்கிற முடிவுக்கும் நம்ம வர வேண்டாம். விஷயம் என்ன, சாரம் என்ன, பயன் என்ன, அதை பார்த்துட்டு அங்கங்க அந்த விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மேலே சென்று கொண்டே இருக்க வேண்டும்.
யார் கூறுகிறார் என்பதை விட என்ன கூறுகிறார், அதன் உண்மை பயன் என்ன என்பதை நுண்ணறிவால் உணர வேண்டும் என்பது கருத்துன்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அடுத்த குறள், என் பொருளவாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. என் பொருளவாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. என்ன சொன்னார்? நன்றின் பால் உய்ப்பது அறிவுன்னு சொன்னார், மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னார், நுண்பொருள் காண்பது அறிவு. இதெல்லாம் தனியா உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணோம், என்னென்ன டெபினிஷன்ஸ் திருவள்ளுவர் கொடுக்கிறார் அறிவுக்குன்னு. இங்க என்ன சொல்றாருன்னா, எண் பொருளவாக அப்படின்னா ஒரு விஷயம் ரொம்ப டஃப்பா இருக்கு, ரொம்ப மண்டையை உடைக்கிற மாதிரி இருக்கு, காம்ப்ளெக்ஸா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஐன்ஸ்டீன்ஸ் ஈக்குவேஷன் இருக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கு, ரொம்ப புரிஞ்சுக்கவே கஷ்டமான ஒரு விஷயம். எண் பொருளவாக அப்படின்னா விஷயம் கஷ்டமா தான் இருக்கு, எண் பொருளவாகனா அதை எளிமைப்படுத்தி எளிய பொருளாக, செலச் சொல்லி, செலச் சொல்லினா கேட்பவருக்கு புரியற மாதிரி சொல்லி, ஒரு புரிந்து கொள்ள ஆழமான கடினமான ஒரு விஷயத்தை எளிமைப்படுத்தி கேட்பவர் புரிந்து கொள்ளும்படி சொல்லி, இது ஒண்ணு. தான் தான் என்ன பண்ணோம்னா பிறர் வாய், பிறர் சொல்கின்ற தெளிவற்ற சொற்களின் நுண்பொருள். நுண்பொருள்னா அவங்க பேசும்போது ஏதோ உளறலாதான் பேசுறாங்க, அவங்க சொல்றது சரியா புரியல, பீட்டிங் அரவுண்ட் the புஷ்ன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, வேகா இருக்கு அவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம். ஆனாலும் தான் பிறர்வாய் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தெளிவற்றதாக இருந்த போதிலும் நுண்பொருள் காண்பது அறிவு, அதன் உள்ளார்ந்த பொருளை ஆராய்ந்து புரிந்து கொள்வது அறிவு. இங்க ஒரு ரெண்டு டைமென்ஷன் கொடுத்திருக்காரு, ரொம்ப பியூட்டிஃபுல் டைமென்ஷன். ஒண்ணு வந்து ஒரு நிஜமாவே ஒருத்தர் அறிவாளின்னு சொன்னா ஒரு காலேஜ் ப்ரொஃபசர்ஸ்க்குலாம் இது ரொம்ப அழகா பொருந்தும் இந்த குறள். அதாவது புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டமான ஒரு கான்செப்டை எடுத்து எளிமையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு விளக்கி சொல்றது. அப்புறம் இதே ப்ரொஃபசர் வேற யார்ட்டையோ போய் கேக்குறாரு, அவங்க சொல்றது வந்து புரியாத மாதிரிதான் இருக்கு, ஆனா அதுல அது அவங்க என்ன சொல்ல வராங்கிறத சரியா புரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய மேதா சக்தி தான். நம்முடைய குருமார்கள்ட்ட நம்ம இதை நல்லா பார்க்க முடியும். நம்முடைய ஆச்சாரியர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டமான உபநிஷதங்கள், பிரம்மசூத்திரம், அந்த தலையை உடைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிறைய லாஜிக் தர்க்கம்லாம் இருக்கும் அதுல. அதெல்லாம் வந்து தாங்கள் புரிந்து கொண்டு எளிமைப்படுத்தி நமக்கு சொல்லி தராங்க. நீங்க சத்சங்கத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வியே புரியாது முதல்ல, கேள்வியே ஒரு பேஜுக்கு இருக்கும், என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்றதுக்கே அது வந்து அரைவ் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டம். நிறைய நேரம் கேள்வியை வந்து ரீஃப்ரேஸ் பண்ண வேண்டியிருக்கும். கேள்வி வந்து கேட்க தெரியாது நிறைய பேருக்கு. இதை தானே நீங்க கேக்குறீங்க, சொல்றது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பதில் சொல்லவே ஆரம்பிப்பாங்க. சித்பவானந்த சுவாமிஜி ஆகட்டும், ஓங்காரானந்த சுவாமிஜி ஆகட்டும், நிறைய தயானந்த சுவாமிஜி ஆகட்டும், இந்த சத்சங்கம் கேள்வி பதில்ல பாத்தீங்கன்னா கேள்வி, அதாவது மனசுல வந்து திங்கிங் வந்து வேகா இருக்கும் நிறைய பேருக்கு, சொல்ல தெரியாது. ஆனா அவங்க என்ன கேட்க விரும்புறாங்கிறது உங்களுக்கு புரியும். அதுதான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. எவ்வளவு அழகு பாருங்க இந்த குறள் வந்து ஆசிரியர்களுக்கே உரிய குறள்னு நினைப்பேன் நான்.
என் பொருளவாக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. அதாவது இது எளிமையான பொருள் அப்படின்னு நினைச்சு சொல்லுவாங்களா, எப்படி எண் பொருளவாகனா எளிய பொருள். ஆனா விஷயம் எளிமையானதல்ல, ரொம்ப கஷ்டமான, புரிந்து கொள்வதற்கு மிக கடினமான விஷயம்தான். அதை வந்து எண் பொருளவாக ரொம்ப எளிமையானதாக செலச் சொல்லி கேட்பவர் புரிந்து கொள்ளும் வண்ணம் சொல்லி பிறர்வாய் மற்றவர்கள் கூறுகின்ற இவற்றில் நுண்பொருள் காண்பது அறிவு. தான் வந்து அவர்கள் பேசுகின்ற விஷயங்கள் தெளிவாக இல்லாத போதிலும் அவங்க என்ன சொல்ல வராங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுதல். அது கேட்பாங்க கன்ஃபர்மேஷன், இதை தானே நீங்க கேட்க விரும்புறீங்க, அவ்வளவுதான் சாமி அப்படிம்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு உதாரணம் இதற்கு இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை அவர் பரிவிராஜகராக நிறைய ஊர்களுக்கு பயணப்பட்டு கொண்டிருந்த போது பாரத நாடு முழுக்க நடந்திருக்கார். அப்படி ஒரு இடத்துல போகும்பொழுது ஒரு பண்டிதர் கிட்ட வந்து பாணினியுடைய அஷ்டாத்தியாயி படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பண்டிதரோட பேசுறார். 4 நாட்களா பாடம் நடக்கிறது. அந்த பண்டிதர் என்ன சொல்றாருங்கிறது சுவாமிஜிக்கு வந்து அதாவது விளக்க சொல்றார், இப்படி சொல்றாரு, அப்படி சொல்றாரு. கடைசியில சுவாமிஜி வந்து நீங்க இப்படித்தானே சொல்றீங்க அப்படின்னு கேட்டி, அவ்வளவுதான் சுவாமிஜி. அவர் 4 நாளா சொன்னதை 2 நிமிஷத்துல சுவாமிஜி புரிஞ்சு சொன்னாராம். ஒருத்தர் வந்து பெரிய அறிவாளியா இருக்கலாம், ஆனா நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்களா, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா. ஒருத்தர் யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்டா இருக்கலாம், ஆனா அவர் நல்ல டீச்சரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆவரேஜ் ஸ்டூடெண்டா தான் இருப்பாங்க, ஆனா நல்லா புரியும், புரிய வைக்க முடியும், அவங்கதான் டீச்சர் ஆக முடியும். நல்லா கவனிச்சு பாருங்க. அதாவது எனக்கு எல்லாம் தெரியும்னா நான் ஒரு மேக்சிமம் நான் என்ன பண்ணலாம், ஒரு கட்டுரை எழுதலாம், ஈவன் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணலாம், பெரிய ஸ்காலர் சயின்டிஸ்ட் ஆகிறது வேற. ஆனா to be a good communicator, மற்றவங்களுக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னும் பொழுது அதற்கு வந்து ஒரு தனி ஸ்கில் தேவைப்படுறது இல்லையா? அது ஒரு ஃபார்ம் ஆஃப் அறிவு. திருவள்ளுவர் அதை தான் இங்க சொல்றாரு, நுண்பொருள் காண்பது அறிவு. அந்த விஷயம் என்ன சொல்கிறது இங்க பாத்தீங்கன்னா, காலேஜஸ்லயே எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் பிஜி கோர்ஸ் படிக்கிறாங்க, அட்வான்ஸ்ட் ரிசர்ச் எல்லாம் படிக்கிறாங்களா. பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபசர் இருப்பாங்க ஒரு சப்ஜெக்ட்ல, அவங்க ரொம்ப வருஷமா இதுல வந்து நல்லா ஒரு இது வந்திருக்கும், எப்படி சொன்னா இந்த பசங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியும்னு புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படியே கடவுள் மாதிரி பாப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அந்த ப்ரொஃபசர் ஒரு ஒரு குறிப்பிட்ட பேப்பர் ரொம்ப டஃபா ஒரு விஷயம் இருக்கும், அது எப்படி அவங்க டிஸ்கவர் பண்றாங்க, அங்கதான் டீச்சரோட வேலை இருக்குல்ல, அது மறைஞ்சிருக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு, அப்படி புரிய வைக்கிறாங்க ஒரு பிளாஷ்ல. இது கூகுள்லாம் நடக்காது. ஒரு டீச்சர் வந்து அவர் கஷ்டப்பட்டு புரிஞ்சிட்டு இருப்பாரு, அது அவர் கஷ்டப்பட்டு புரிஞ்சுறதை எளிமையா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்லி என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கூகுள் can replace அ குருன்னு நினைக்கிறோம். கிடையாது. ஒரு நாளைக்கும் கூகுள் வந்து குருவை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. கூகுள்ல அருமையான கான்செப்ட்ஸ் எல்லாம் வருது, எத்தனையோ பேர் யூடியூப்ல வீடியோ எல்லாம் டீச்சர்ஸ் போடுறாங்க, நான் வேணாம் அதெல்லாம் இதுன்னு சொல்ல. ஆனா பொதுவா வெறும் இந்த ஆன்லைன் லேர்னிங்லேயே படிச்சு அப்படி கிடையாது. ஒரு மனித மனம், அதனுடைய ஒரு ஈடுபாடு, மனித மனம் வந்து ஒரு ஆசிரியர் வந்து அவர்கிட்ட நம்ம குரு பக்தியோட படிக்கிறது, பணிவோட படிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் நமக்கு விளங்க வைக்கும் போது நமக்கு அப்படி ஒரு புரிந்து கொண்ட சந்தோஷம் வரும். இந்த ஆசிரியர் மீது நன்றி உணர்வு பெருகும். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த குறளை படிக்கும் போது நமக்கு நன்றாக பாடம் சொல்லி கொடுத்த பள்ளி ஆசிரியர், கல்லூரி பேராசிரியர்லாம் நினைச்சுக்கலாம். எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி எனக்கு இங்கிலீஷ் ஒண்ணுமே தெரியாம இருந்தது, அவங்கதான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எப்படி ஒவ்வொருத்தரும் ரீகலெக்ட் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு குறள் இது. என் பொருளவாக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. அதாவது விஷயம் எவ்வளவு காம்ப்ளெக்ஸா இருந்தாலும் அதை எளிமைப்படுத்தி சொல்வது ஒரு பெரிய ஸ்கில். எவ்வளவு பெரிய விஷயம். இந்த குறளை விட்டு நகரவே முடியாது. இது எவ்வளவு நாள் வேணாலும் நம்ம யோசிக்கலாம். அதே மாதிரி மற்றவங்க சொல்கின்ற விஷயங்கள் எவ்வளவு குழப்பமானதாக தெளிவற்றதாக இருந்தாலும் அதனுடைய சாரம் என்ன, அவங்க என்ன சொல்ல வந்து எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீங்க படிச்சு பாருங்க, ஏதாவது இந்த வீடு பத்திரம் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்றாங்களே அந்த பேப்பர்ஸ் இல்ல லாயர்ஸோட அந்த இதெல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் தலை சுத்தும். தமிழ்ல தான் இருக்கும், ஆனா புரியாது. அந்த லாங்குவேஜ் புரியாது, ஒகாபுலரி பயங்கரமா இருக்கும், இங்கிலீஷும் புரியாது. அதாவது சட்ட நிபுணர்களுக்கு தான் சிலதெல்லாம் விளங்கும், சிலதெல்லாம் வந்து அந்தந்த துறையில இருக்கிறவங்களுக்கு தான் விளங்கும். நம்ம இங்கிலீஷ் தெரிஞ்சதுனாலே எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டோம்னு சொல்ல முடியுமா? ஆனா அந்தந்த துறையில் இருப்பவர்களுக்கு அந்த விஷயம் விளங்கும் இல்லையா? அதோடைய இம்ப்ளிகேஷன் என்ன, அதுல இருந்து என்ன நடக்கும், அது இப்படி இருக்கிறதுனால அதனால என்ன நடக்குங்கிறத அவங்க தெளிவா சொல்லுவாங்களா இல்லையா? ஈவன் மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் கூட நமக்கு டாக்டர்கிட்ட போய் என்ன காட்டுறோம், நம்ம மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துட்டு போறோம். ரிப்போர்ட்டை பார்த்தா நமக்கே எல்லாம் தெரிஞ்சிருமா? இல்ல நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், இது டாக்டருக்கு தெரியும். சர்ஜரி தேவையா தேவையில்லையான்னு டிசைட் பண்ண வேண்டியது டாக்டர், நம்ம கிடையாது. கூகுள் வந்து ஓரளவுக்கு தான் நமக்கு விஷயத்த சொல்லும், ஸ்கேன்ல இருக்கிறவங்க ஓரளவு தான் சொல்லுவாங்க. டாக்டருக்கு தான் தெரியும் என்ன ஸ்டேஜ்ல இருக்கு நம்மளோட வியாதி, இதுக்கு என்ன மாதிரி மெடிசன் கொடுக்கணுங்கிறது டாக்டருக்கு தான் தெரியும். அந்த மாதிரி எல்லா விஷயத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு